ரசூருல்லா சல்லாஹ் வல்லம் அவர்கள் இந்த உள்ள நெருக்கடியை உண்டாக்கக்கூடிய டோட்டல் வடிவத்தை தான் ஒரு இதில் சொல்கிறாங்க அந்த அதாவது துவாலை சொல்கிறாங்க எப்படி அல்லாஹு ஹம்மில் ஹசன் வல் அஜி ஒல் கசல் வல் ஜுபுனி வல்புகுல் வதலா இத்தைன் ஒகலபத்தர் ரிஜால் அப்படின்றாங்க அத்தனை இந்த உள்ளத்தை நெருக்கடிக்குள்ள கொண்டு போற அந்த விஷயம் அது என்ன அப்படின்னா அல்லாஹின் அவதுபிக்க முன்ன ரசூலா ஹைபருக்கு போற டைம்ல இந்த துவா கேட்கிறாங்க ஒரு பெரிய எதிரி சமுதாயத்தை இறுதி நிலையில் ஃபேஸ் பண்ற இடம் அது அவர்களை ஃபேஸ் பண்ண போற இடத்துல ரசூலா இதை சொல்றாங்க அல்லாஹு மின் அதிகமாக சொன்னாங்க அல்லாஹு மின் அவதுபிக்க மின்னல் ஹம்மி உல் ஹசன் யாரா எனது எதிர்கால கவலைகள் கடந்த கால கவலைகள் நிகழ்கால கவலைகள் எல்லாவற்றை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் வல் அஜிசி வல் கசல் இயலாமை சோம்பேறித்தனம் வல்ஜுபுனி வல்பொகுல் கோழைத்தனம் கஞ்சத்தனம் வதடஐத்தை அதாவது கடனுடைய நெருக்கடி வகலபத்திரிஜால் மக்கள் என்னை மிகைத்து விடுதல் இது எல்லாவற்றிலிருந்து நான் என்ன செய்கிறேன் பாதுகாவல் தேடுகிறேன் இது ஒரு அறிஞர் ஒரு அழகான முறையில் இது என்ன செய்கிறார் விளங்கப்படுத்துகிறார் அத்தகுல் பார் இல்லாமல் அஜில் அஸ்கலானியை பதவி செய்கிறார் என்ன அப்படி என்று சொன்னால் மூன்று உள்ளத்தை தாக்கக்கூடிய கெட்ட வகைகளை சொல்லுவாங்க இதில் சொல்கிறாங்க அதாவது மனிதனை தாக்கக்கூடிய மூன்று வகையில் சொல்கிறோம் ஒன்று நவ்ஸானியா உள்ளம் சார்ந்தது இன்னொன்று பதனியா உடல் சார்ந்தது இன்னொன்று ரெண்டுக்கும் வெளியே இருந்து நம்மளை என்ன செய்கிறது அதாவது பாதிக்கக்கூடிய ஒரு அம்சம் சொல்லிட்டு சொல்கிறாங்க அதாவது முதலாவது உள்ளது வந்து அதாவது இந்த நப்சானியா கிதே உள்ளம் சார்ந்தது கிதே இதை வந்து நம்ம பலத்தை வச்சு மூண்டா என்ன செய்யலாம் சொல்லலாம் ஒன்று சிந்தனை சார்ந்தது இன்னொன்று கோபம் சார்ந்தது இன்னொன்று இச்சை சார்ந்தது உள்ளத்தை பாதிக்கிறது வந்து சிந்தனை சார்ந்தது மூளை சார்ந்தது கோபம் சார்ந்தது இச்சை சார்ந்தது இது மூணும் என்ன செய்யும் உள்ளத்தை வந்து பாதிக்கும் ஃபல் ஹம்மு வல் ஹசன் இந்த கடந்த கால கவலை எதிர்கால கவலை என்ற இந்த கவலைகள் சிந்தனை சார்ந்தது மூளையோடு சம்பந்தப்பட்டது யோசிச்சு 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 அதை என்ன செய்யும் வேதனை ஏற்படுத்தி இருக்கும் கவலை ஏற்படுத்திக்கொண்டே இருக்கும் அதே போல கோழைத்தனம் இருக்கிறதே ஜுபுன் அது கோபம் சார்ந்தது கோபம் வரும் அவனுக்கு அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஏலா ஏன் அவன் ஒரு கோழை அதனால் என்ன செய்வான் அதை வந்து ஃபேஸ் பண்ணாத நிலையில் இருப்பான் எனவே இது வந்து எது சார்ந்தது கோபம் சார்ந்த ஒரு விஷயம் கஞ்சத்தனம் ஷஹ்வானியா அவனுடைய இச்சை சார்ந்தது இச்சை சார்ந்த அவன் அனுபவிக்கக்கூடிய சப்ஜெக்டோட என்ன அது சார்ந்தது அதை தடுக்கும் அதை கஞ்சத்தனத்தால் அதை என்ன செய்வான் அந்த கஞ்சத்தனம் தான் அவனை அவன் என்ன செய்யறான் அதுல நினைக்கிறான் அதே போல அஜிஸ் வல் கசல் என்ற இப்போ இதெல்லாம் உள்ளம் சார்ந்த மூணு வகையாக பிரிச்சு சொல்றாரு அல் அஜிஸ் வல் கசல் இயலாமையும் சோம்பேறித்தனமும் இருக்குது இதை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்தது இது என்ன உடல் சார்ந்தது இந்த சலாமத்தில் அதா இந்த சோம்பேறித்தனம் வந்து எப்போ ஏற்படும்னா முழுமையாக உடல் ஆரோக்கியமாக இருக்கிற டைமில் ஏற்படும் முழுமையாக உடல் ஆரோக்கியமாக சூப்பராக உடல் இருக்குமே அப்போ தான் என்ன செய்யும் சோம்பேறித்தனம் ஏற்படுமே செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை நல்லா இருக்கிறோம் வேலைவட்டிக்கு ஆள் இருக்கி நம்மளும் ஃபுல் இதாக இருக்கிறோம் கூட சோம்பேறித்தனம் என்ன செய்யும் ஏற்படும் சாதாரண உடல் இயலாமல் இருந்தால் அது இயலாமை என்ற செக்ஷனுக்கு என்ன செய்யும் வரும் முழு ஆரோக்கியமாக இருந்தால் அது எதுக்கு வரும் சோம்பேறி என்ன செய்யும் அதை ஆரோக்கியமாக இருக்கிற பிழைன்றதல்ல ஆரோக்கியமான நிலையில் நான் என்ன செய்யும் அது உண்டாகும் சொல்லிட்டு சொல்கிறாரு அதாவது வல் அஜித் வல் கசல் பிரதனியான்னு சொல்லி அதுக்கு பின்னால் வெளியிலிருந்து வரதறிக்கிதே அது ரசன் கடைசியாக ரெண்டாக சொல்கிறான் என்ன வகலப அதாவது கடன் நெருக்கடி மற்றவர்கள் நம்மளை என்ன செய்வது மிகைத்து விடுவது முதலாவதை வரைக்கும் கடன் நெருக்கடி என்பது பொருளாதாரம் சார்ந்தது மற்றவர்கள் மிகைத்தல் என்பது அந்தஸ்து சார்ந்தது அந்தஸ்து சார்ந்தது ஸோ அந்தஸ்து சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த இச்சை சார்ந்த கோபம் சார்ந்த சிந்தனை சார்ந்த மனிதனுடைய பூரணமான ஆரோக்கியம் சார்ந்த அதுபோல மனிதனுடைய உடல் குறைபாடு சார்ந்த எல்லா விதமான பலகீனங்களும் உள்ளத்தை வந்து பாதிக்கும் அதை ரசோட்டலாக அல்லாஹும இன்னி அவுது ஹம்இஒல் ஹசன் வல் கசுல் வல் வல் ஜுபுனிவல் எப்பையும் கேட்கலாம் சுஜூதில் கேட்கலாம் கையேந்தி கேட்கலாம் நம்ம தூங்குற டைமில் கேட்கலாம் எலுமுகிற டைமில் கேட்கலாம் காலை மாலையில் கேட்கலாம் அந்த துவாவை திருப்பி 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 கேட்கிற நம்மளோட உள்ளத்தை என்ன செய்யும் இதாக வச்சுட்டு இருக்கும் அதே போல் நம்ம கேட்க வேண்டிய துவாவில் உண்டு ரப்பி ஷ்ரஹலி சதுரி ஒயஸ் சிறளி அம்ரி வஹளு ஒக்குதம் மில்லி சானி எஃப்லி ரசூலாங்களுக்கெல்லாம் இன்னொரு இடத்துல வகுர் ரப்பி ஜிதினி ஐல்மா ரப்பி ஜிதினி அறிவை அதிகப்படுத்தணும் இந்த உள்ள விரிவோடு அதுவும் என்ன செய்யுது சம்பந்தப்பட்டது அதை நம்ம என்ன செய்யணும் அதை கேட்டுக்கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதரர்களே விரிவடையும் உள்ளம் அப்படி என்கின்ற இந்த தலைப்பு நம்ம பேசக்கூடிய எல்லா மார்க்க உரைகளோடு சம்பந்தப்பட்டது அந்த பயான்கள் எல்லாம் எதுக்கு பண்ணப்படுதுன்னா உள்ளம் என்ன செய்யணும் விரிவடையணும் என்றதுக்காக பண்ணப்படுது ஆனால் விரிவடையும் உள்ளம் என்றதை நம்ம புரிஞ்சிருந்தா தான் அந்த சப்ஜெக்ட் என்ன செய்யும் நமக்கு டச் ஆகும் தான் இந்த பகுதியை நான் என்ன தனிப்பட்ட ரீதியாக இந்த தலைப்பாக போட்டு விரிவடையும் உள்ளம் என்பது குரான் நிறையவே எடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை புரிஞ்சு கொள்ளணும் இறுதியாக இந்த கவலைகளும் வேதனைகளும் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிட்டால் உள்ளம் நெருக்கடியாகிவிட்டால் அல்லாஹு தாலா ஒரு விஷயம் நபிக்கு சொல்றான் என்ன சொல்றான்னா நபியே அவர்களது விமர்சனத்தின் காரணமாக ரசூலாங்களை விமர்சித்ததில் ரசூலாங் என்ன செஞ்சாங்க உள்ளம் நெருக்கடியாகினாங்க ஆகினாங்க அவர்கள் உங்களை நல்லவர்களுக்கும் ஏற்படும் உள்ளம் நெருக்கடியாவதை நாம் அறிகிறோம் யாருடைய விமர்சனத்தின் காரணமாக மற்றவர்களுடைய விமர்சனத்தின் காரணமாக ஏன் நெருக்கடியாக உணர்றன்னா ரசூலாங்க உண்மையாளர் அவங்க என்ன சொல்றாங்க பொய்யரண்டு ரசூலாங்க நல்லவர் அவங்க என்ன சொல்றாங்க கெட்டவரண்டு ரசூலா நம்பிக்கையார் அவங்க சொல்றாங்க துரோகி அப்படின்றார் இதே விமர்சனம் நம்ம வந்தாலும் எதிர்கொண்டுருவோம் சொல்லிட்டு போய் வெறியாளா அப்படின்னு கேட்க வேந்திரிமா நம்ம ஏற்கனவே கொஞ்சம் துரோகமும் செஞ்சிருப்போம் ஏற்கனவே முழுசாக நல்லவனா அமைக்க மாட்டோம் ஏற்கனவே முழுமையாக உண்மையானனா இருக்க மாட்டோம் வார விமர்சனத்தை எதிர்கொள்கிற பேரில் எதிர்கொள்வோம் எதிர்கொள்ள உண்மையும் அரவாசிக்காதில்லை அதனால் எதிர் அது உண்மையும் தான் ரசூல்லா அவங்களுக்கு அது வேதனை என்னடா ஒரு முறையாக போய் சொல்லல அதனால தான் அவள் முஹர்ஜியோ இவர்கள் என்னை நான் எனவே தாங்குறவன் தாங்கிறதுக்கான காரணம் அவன் சரியாகிறான் அர்த்தம் மட்டுமல்ல ஏற்கனவே விமர்சனம் உண்மைன்றதும் என்னது ஒரு காரணம் ரசூல்லாங்களுக்கு அது மிச்சம் அளித்ததுக்கு காரணம் ஒரு அதில் என்ன உண்மை இல்லை அப்போ தாலா ஆறுதல் சொல்றான் நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையால் உங்கள் உள்ளம் நெருக்கடிக்குள்ளாவதை நாம் அறிகிறோம் சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்றான் நீங்கள் அதாவது உங்களுடைய இறைவனது புகழை கொண்டு அல்லாஹுவை நீங்கள் துதிப்பீராக தஸ்பீ செய்யுங்க வக்கும் சாஜிதி சுஜூது செய்கின்றவர்களில் உள்ளவராக ஆகிவிடுங்கள் உங்களோட உள்ள நெருக்கடி இல்லாமல் போகணுமா நீங்க அடிக்கடி என்ன செய்ய அல்லாவை தஸ்பீ செய் அபி ஹம் அல்லாவுடைய புகழை கொண்டு அல்லாவை தஸ்பீ பண்ணுங்க நீங்க அல்லாவை உயர்த்த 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 அந்த தஸ்பீ இந்த உள்ளத்தில் என்ன செய்யும் வேலை செய்யும் உங்களோட உள்ளத்தை என்ன செய்யும் அதை விரிவுபடுத்துகின்றே சாஜிதீன் சுஜூது செய்கின்றவர்களில் உள்ளவராக நீங்கள் இருங்கள் வா அபுது ஹத்தாய அத்தாய தியக்கல்யக்கை மரணம் வருகின்ற வரைக்கும் உமது இறைவனை வணங்கி கொண்டே இருப்பீராக அப்படின்னு அல்லாஹுத்தாலா சொல்கிறார் அல்லாஹு தாலா தெரியாமல் அல்ல இந்த விஷயம் நடந்துட்டிங்க தெரியும் ஆனாலும் அல்லாஹூத்தாலா அந்த நபிக்கு என்ன செய்கிறார் நாங்கள் அறிகிறோம் என்று சொல்கிறான் இன்னொரு இடத்துல அல்ல ரசுகளுக்கு ஆறுதலாக சொல்கிறார் நபியே அவர்கள் உண்மை பொய்ப்படுத்தவே இல்லை அல்லாஹுடைய வசனங்களை தான் பொய்ப்படுத்துகிறாங்கண்ணா உண்மை பொய்ப்படுத்தவில்லை அல்லாவுடைய தான் என்ன செய்கிறார்கள் பொய்ப்படுத்துகிறார்கள் அப்படி என்ன நீ அல்லாவுடைய வசனத்தை அவங்களே அவங்கள தான் என்ன செஞ்சிருப்பாங்க சொல்லி இருப்பாங்க அல்லாஹூத்தாலா என்ன செய்யறான் அதை தன் பக்கம் திருப்புறான் அல்லாஹு தாலா அந்த தன் பக்கத்தில் அந்த அளவுக்கு ஒரு சூழ்நாங்களுக்கு அல்லா என்ன செய்யறான் ஆறுதல் சொல்றான் எனவே தஸ்பீ செய்வது சுஹான் அல்லா ஒரு வேதனை விஷயம் வருதா சுபான் அல்லாஹி என்று சொல்றது சுபான் அல்லா என்று சொல்றது உங்களுக்கு உள்ளத்தை என்ன செய்யும் உறுதிப்படுத்தும் இரண்டாவது சுஜூத்ரி செய்யக்கூடியவர்களாக இருத்தல் ரப்பிஷ் ரஹலி சதுரி என்ற துவாக்களை நம்ம அடிக்கடி கேட்டல் நமக்கு நெருக்கடியான மனநிலை ஒரு அகலாக்களை அதில் மாற்ற முடியாதே அல்லாஹு என்ற துவாவை கேட்கிறது இது போன்ற பிரார்த்தனைகள் மூலமும் நம்ம பயிற்சிகளின் மூலமும் அல்லாஹூ தாலா ஒரு மிக தாராளமான விரிவடைந்த